இன்றைய மேதக ஆளுநர் சட்டமன்றத்திலே உரை நிகழ்த்தினார் இந்த ஆளுநர் உரையிலே எதிர்வரும் ஆண்டில் ஆளும் அரசு என்னென்ன நலத்திட்டங்களை தமிழக மக்களுக்கு வழங்க உள்ளது என்பதற்கான கொள்கைகளை சுருக்கமாக கூறுவதுதான் மரபு ஆனால் இந்த ஆண்டு ஆளுநர் உரையும் போன ஆண்டு போலவே எந்தவிதமான குறிப்பும் இல்லை இந்த அரசின் கொள்கைகளை விளக்கும் உரையாக இல்லை எனவே இந்த விடியா ஆட்சியில் தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் கிட்டாது என்பதை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த ஆண்டுக்கான ஆளுநரை ஆளுநர் உரை உள்ளது எந்த விதமான புதிய மக்கள் நல திட்டங்களையும் அறிவிக்காத இந்த அரசு பசுப்பு வார்த்தை ஜாலங்களை வாரி இறைத்திருக்கின்றது இந்த மேதக ஆளுநர் உரையின் எனது தலைமையிலான அம்மாவின் அரசில் துவங்கப்பட்ட பல்வேறு திட்டங்களை முடிக்கப்பட்ட திட்டங்கள் ரிப்பன் வெட்டி திறந்துவிட்டு தங்கள் முதுகை தாங்களே தட்டிக்கொள்வது மட்டுமல்லாமல் ஆளுரை கொண்டும் தடவி கொடுக்க செய்தது வெக்கக்கேடானதாகும் சுருக்கமாக விடியா திமுக அரசு தயாரித்துள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆளு உரை உப்பு சப்பில்லாத உரை ஊசி போன உணவு பண்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் ஆளுநர் நாலு வார்த்தைகளும் பேசிட்டு போனேன்னு சொல்கிறீங்க ஆளுநர் வந்து ஏற்கனவே சபாநாயகருக்கு கடிதம் எழுதியிருப்பதாக தெரிவித்தார் சபாநாயகர் இதில் வந்து தமிழ் தாய் வாழ்த்துக்கு பிறகு மேதக ஆளுநர் உரை துவங்குவதற்கு முன்பாக தமிழ் தாய் வாழ்த்து முடிந்த பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார் அந்த கோரிக்கை சபாநாயகர் நிறைவேற்றாத காரணத்தினால் தன் உரை படிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார் இது அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனைகள்

அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை இது அவரிடத்துல கேட்டா தான் அதுக்கு விடிய காலம் பிறக்கும் வேணாம் சொல்றேன் மரபை மாற்றுகிறார்களா மரபை கடைபிடிக்கிறார்களா என்பதை அவரிடத்தில் தான் தெரியும் ஏனென்றால் நம்முடைய சபாநாயகர்கள் பல மரபுகளை கடைபிடிக்கவில்லை நான் ஏற்கனவே சொன்னேன் இதெல்லாம் கேட்குறீங்க ரைட்டு தான் சட்டப்பேரவையில் எதிர்கட்சி தலைவர் துணைத்தலைவர் இருக்கிறார் இது மரபு தானே அதை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே அந்த மரபை நாங்கள் பல முறை கோடிட்டு காட்டினேன் இனியாவது நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் மரபை கடைபிடிப்பார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் நிச்சயமாக எங்களுடைய மூத்த தலைவர்கள் மூத்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டப்பேரவைத் தலைவர்களை சந்தித்து இருக்கின்ற நிலைமை எடுத்து சொல்லுவோம் தொடர்ந்து சட்டப்பேரவையில் மரபை காக்க வேண்டும் சட்ட சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு எதிர்க்கட்சி தலைவராக நான் இருக்கின்றேன் துணைத் தலைவராக எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உட்புள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு உதயகுமார் அவர்களை அது குறித்து பல முறை சட்டப்பேரவை தலைவரிடத்திலே கோரிக்கை வைத்தோம் ஆளு எது பிரதான எதிர்கட்சியாக இருக்கின்ற சட்டப்பேரவை எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த திரு உதயகுமார் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நீங்கள் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு தேவையான இருக்கை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கின்றோம் அவர் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறார் இனியும் அந்த காரணத்தை சொல்ல மாட்டார் என மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவரே தெரிவித்திருக்கின்றார் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி வலியுறுத்துவோம் அப்படி ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் மரபை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணினால் நிச்சயமாக நாங்கள் வைத்த கோரிக்கை அவர் நிறைவேற்றுவார் என்று நான் எதிர்பார்க்கின்றோம் அவை இருக்கின்றது சட்டப்பேரவைத் தலைவர் என்பது நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என்றுதான் நாம் அனைவரும் எதிர்பார்க்கின்றது சட்டமன்ற தலைவர் சட்டமன்ற பேரவைத் தலைவரே ஒருவலை ஒருதலை தலைபட்சமாக போகின்ற பொழுது என்ன செய்வது என்று மக்கள் தான் முடிவு செய்யும் அரசியல் சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நடுநிலையோடு செயல்படுவதுதான் அனைத்து மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் பார்த்தாலும் பொய்யத்தான் பேசிட்டு இருக்காரு சட்டமன்றத்தில் நான் ஒரு கருத்தை பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்றத்துறை தலைவராக இருந்தார் அவர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று வெளியிட்டார்கள் ஆனால் தமிழகத்தில் பெரும்பாலான நகரங்களிலும் கிராமங்களிலும் இயங்குகின்ற நகரப் பேருந்துகள் முன் பேருந்துடைய முன்புறமும் பின்புறமும் பிங்க் கலர் பெயிண்ட் அடித்த அந்த பேருந்தில் பெண்கள் பயணம் செய்ததால் கட்டணமல்லாமல் பயணம் செய்யலாம் என்று அவர்கள் அந்த பஸ்ஸை இயக்கிக் கொண்டே கொண்டார்கள் அந்த கருத்தை நான் வெளியிட்டேன் சட்டமன்றத்திலே பேசினேன் அப்பொழுது இதே போக்குவரத்துறை அமைச்சர் அப்படியெல்லாம் இல்லை போன முறை நான் பேசினேன் அப்படி எல்லாம் இல்லை வாங்க நீங்க போய் நேரில் பார்க்கலாம் அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்து ஏறி பயணம் சொன்னார் ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியே இருக்குது சட்டமன்றத்திலே தவறான கருத்தை தான் பதிவிக்கிறார் அதோடு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பல பேருந்துகளை நிறுத்தப்பட்டு விட்டன அதோடு நகர பேருந்துகள் பல நடைகள் நிறுத்தப்பட்டுள்ளன இயங்குகின்ற நடை நிறுத்தப்பட்டிருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பத்து ஆண்டில் சுமார் பதினைந்தாயிரம் பேருந்துகள் நாங்கள் புதிதாக வாங்கி இயக்கி இருக்கின்றோம் எல்லா குறிப்பும் இருக்குது சட்டமன்றத்திலே அவர் மறக்கவே முடியாது ஆனால் விடியா திமுக அரசு பொறுப்பேற்று கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் நெருங்கி கொண்டிருக்கின்றன இந்த மூன்று ஆண்டுகளிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு டீசல் பேருந்து வந்து வாங்குதா அறிவித்தாங்க ஐநூறு மின்சார பேருந்து வந்து அறிவித்தாங்க அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு பிஎஸ் சிக்ஸ் பேருந்து வாங்குவதாக அறிவித்தாங்க ஐநூறு மின்சார பேருந்து வாங்குதா அறிவிச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் இதெல்லாம் போக்குவரத்து மானிய கோரிக்கையில் இடம்பெற்ற செய்தி தான் இது எதுவும் மறைக்க முடியாது அந்த மந்திரி இதையெல்லாம் மூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதிமூணு மூவாயிரத்தி இரநூத்தி மூணு பேருந்து வாங்குவதாக டீசல் பேருந்து வாங்குவதாகவும் ஐநூறு மின்சார பேருந்துவாகவும் குறிப்பிட்டிருக்காரு இதுவரைக்கும் ஒரு நூறு டீசல் பேருந்து வாங்கினதுதான் எங்களுக்கு கிடைத்த செய்தி ஒவ்வொரு ஆண்டும் விடியா திமுக அரசு போக்குவரத்து மானிய கோரிக்கை புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தி தான் அதை சொன்னேன் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாண்பு அம்மா மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட எங்களுடைய அரசு மூவாயிரத்து நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒரு பேருந்து நான் வாங்கியிருக்கிறோம் அம்மா மறைவுக்கு பிறகு அதுக்கு முந்தி கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரத்தி எழுநூறு பேருந்து என்ன வாங்கியிருக்கிறோம் மொத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகளை வாங்கி இயக்கிய காரணத்தினால்தான் அதை வச்சுக்கிட்டு தான் இந்த பேருந்துகளை இயக்கிகிட்டு இருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஜனவரி ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐநூற்றி பதினஞ்சு பேருந்து வாங்கியிருக்கிறோம் அக்டோபர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு நானூற்றி எழுபத்தி ஒரு பேருந்து ஜனவரி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு பேருந்து மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல ஐநூறு பேருந்துகள் ஜூலை நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஐநூறு பேருந்து ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்போது ஐநூறு பேருந்து செப்டம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்போது முந்நூற்றி எழுபது பேருந்து ஜனவரி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது பேருந்துகள் மொத்தம் மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒரு பேருந்துகள் அம்மாவுடைய அரசு வாங்கி இயக்கப்பட்டுருக்கு ஆனால் இந்த அரசாங்கம் எவ்வளோ பேருந்து வாங்கி புதிதாக இயக்கப்பட்டிருப்பதை நாடறறியும் பத்திரிக்கையாளம் தெரியும் ஊடக நம்பரம் தெரியும் எல்லாம் வருஷம் வருஷம் இந்த ஆட்சி பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று போக்கு போக்குவரத்து மானியக் கோரிக்கையிலையும் இதே தான் நான் சொன்னது தான் கொடுத்துருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் அதே பல்லவி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அதே பல்லவி தான் பாடியிருக்காங்க எல்லா பேருந்துகளையும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஓடிக்கிற பேருந்துகள்லாம் ஓட்ட ஒருச பேருந்து தான் இருக்குது பல பேருந்துகள் ஒழுகுது சில பேருந்துகள்லாம் டயரே சரியில்லைன்னு சிவகங்கையில் மாவட்ட மாவட்ட ஆட்சியாளத்தை விட காட்ட போயிருக்கார் பிரேக் ஷூ இல்லை லைட் இல்லை இன்றைக்கி ஓட்ட ஒருசல் பேருந்து தான் இன்றைக்கு இயக்கப்பட்டு வருகின்றது பல பேருந்து நடுவில் நின்று போயிருது பயணிகளாக வெளியே நிற்கிற காட்சியெல்லாம் ஊடகத்துலேயும் பத்திரிகையிலும் பார்த்தோம்

கடையில மதுபானங்களுக்கு விலை ஏற்றுவது தான் வாடிக்கை ஆட்சிக்கு வருவதற்கு முன் வரி இல்லாத பட்ஜெட்டை தவிப்புன்னு சொல்றாங்க வரி போட்டுட்டு தான் பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க பல திட்டங்களை அரசியல் கால் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பத்தாண்டுகள் கொண்டு வந்த திட்டங்கள் பல திட்டங்களை மூடுவிழா பண்ணியிருக்கிறாங்க பல திட்டங்களை கைவிட்டுட்டாங்க மக்களுக்கு நன்மை நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களை கூட அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் குறிப்பாக சொல்லப்போனால் அம்மா மினிக்கில்லை இது என்ன அரசு கால் அரசு கால்புரச்சி இருக்குது ஏழை எளிய மக்கள் எங்கே அதிகமாக வசிக்கின்றார்களோ அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே அம்மா மினிக்கில்லைக்கு ஆரம்பிக்கப்பட்டு அங்கே ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் கிட்ட ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் அதை இந்த அரசு கைவிட்டுவிட்டது கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்களுக்கு முழுமையான சிகிச்சை கிடைக்கும் வேண்டும் தான் எங்களுடைய அரசுடைய திட்டம் அதையும் இந்த அரசு கைவிட்டு விட்டது அதேபோல் மடிக்கல் திட்டம் அற்புதமான திட்டம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்கும் என்பதற்காக மாண்பு அம்மா அவருடைய சிந்தனையிலே ஒதுக்கி போய்விட்ட அற்புதமான திட்டத்தையும் இந்த விடியா திமுக அரசு நிறுத்தப்பட்டு விட்டது அதில் என்ன அவளுக்கு பாகுபாடு இருக்குது நம்முடைய மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக வல்லு வல்லுநர்களாக அறிவுபூர்வமான திறனை வளர்த்துக் கொள்வதற்காகத்தான் இந்த மடிக்கணினியை அம்மா கொடுத்தாங்க அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்களை இந்த விடியா திமுக அரசு கைவிட்டு விட்டது அம்மா இருசக்கர வாங்கினோம் இன்றைக்கு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த பெண்கள் உரிய நேரத்தில் வேலைக்கு செல்ல வேலை முடிஞ்ச பிறகு உரிய நேரத்தில் வீடு திரும்ப அற்புதமான திட்டம் அதை பண்ண அதையும் கைவிட்டுட்டாங்க தாலிக்கு தங்கும் திட்டம் அதையும் ஏதோ காரணத்தை சொல்லி அதையும் கைவிட்டுட்டாங்க பல திட்டங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த பல திட்டங்களை விடியா திமுக அரசு அரசியல் கால்பட்சியின் காரணமாக கைவிடப்பட்டு விட்டது நாங்கள் விடல நாங்கள் சரியான திட்டத்தை தான் போட்டோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது கோயம்பேடு பகுதி நாளுக்கு நாள் வளர்ந்து வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமான பகுதியாக மாறிவிட்டது ஆகவே அந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்குத்தான் அங்கே நம்முடைய கிளாம்பாக்கத்திலே புதிய பேருந்துகளை அமைக்க வேண்டும் என்று அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது திட்டத்தை துவைக்கணும் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்பட்டு திறக்கப்பட்டிருந்தால் என்ன காரணத்திற்காக அவசர அவசரமாக அந்த பேருந்து நிலையத்தை திறந்து அதனால் வெளியூர் செல்கின்ற பயில் கடும் அவதிக்குள்ளாயிருக்கார் ஆனால் அமைச்சர் வந்து மூடி மறைக்கிறார் அதோட எங்களுக்கு கிடைத்த செய்தி அவருடைய மறைந்த முதலமைச்சர் கலை திரு கலைஞருடைய பெயரை வைக்க வேண்டதற்காக அவசரமாக திறக்கப்படுவதாக ஒரு செய்தி ஏன்னா சில பேர் நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க அதனால் அவசர அவசரமாக திறந்ததாக பரவலான செய்தி கிடைக்கப்பட்ட செய்தி உண்மையிலேயே அது அற்புதமான பேருந்து நிலையம் அழகாக வடிவமைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்றது அழகாக அழகாக வடிவமைச்சு அடி மக்களுக்கு பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்துக்க கொடுக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை நாங்கள் கொடுத்தோம் அதை செய்ய தவறிய அரசு இந்த அரசு அவசர கோலத்தில் திறந்த காரணத்தினால்தான் மக்கள் கடும் துன்பத்திற்கும் அவதிக்கும் உள்ளாகிறார்கள் நான் இந்த பேருந்து நிலையத்தை திறந்து ஒரு மாதம் ஆகுது இப்போதாவது சரி செஞ்சுருக்கணுமா அதுவும் கிடையாது அந்த பேருந்து கிளாம்பக்கம் பேருந்து நிலையத்துக்கு செல்வதற்கு தேவையான போக்குவரத்து தான் செஞ்சுருக்கணும் அதுவும் கிடையாது இருக்கின்ற அங்கே பயணிகள் கிராமம்பக்கம் பேருந்துக்கு சென்று வெளியூருக்கு செல்வதற்கும் வெளியூர்லேருந்து வந்து இறங்குகின்ற பயணிகளும் அவர்களுக்கு தக்க வசதியை இந்த அரசு முழுமையாக செய்து கொடுக்கவில்லை அதற்கு சாக்கு போக்கு சொல்லி தப்பிக்கத்தான் பார்க்குறாங்க ஒழிய அதை சீர் செய்ய எவ்வித நடவடிக்கையும் எடுக்காது கண்டனத்துக்குரியது அது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணுமே இந்த கிருஷ்ணகிரி இந்த பக்கம் இருக்கிற பேருந்தெல்லாம் அங்கே தான் சின்ன பேங்களூரா இல்லை இல்லை என்ன பெங்களூர் வெள்ளியம் பெங்களூர் வரை இந்த பக்கம் இருக்கிற பேருந்தெல்லாம் வாயமேட்டில் செல்லவனு தான் நாங்கள் பார்த்துருக்குறோம் இதுக்கெல்லாம் தனித்தனியாக மூன்று பேருந்துகளை பேருந்து நிலையத்தை அமைக்கப்பட்டு அந்தந்த இடத்துல அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் அந்தந்த மாவட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்று பிரித்து நாங்கள் செஞ்சோம் இந்த பகுதிக்கு கிளாம்பக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து எந்தெந்த மாவட்டத்திற்கு பேருந்து செல்ல வேண்டும் என்று நாங்கள் அறிவிப்பை நாங்கள் நாங்க அரசியல் கால்பிடிச்சின் காரணமாக நாங்கள் என்னென்ன திட்டத்தை கொண்டாந்தோமோ அதற்கெல்லாம் எதிர்ப்பாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதனால் மக்கள் தான் தான் கடும் சிரமத்துக்கு உள்ளாயிருக்கார்கள் ஆக இந்த அரசு ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்த வேண்டும் உயர் அதிகாரிகளை வைத்து போக்குவரத்து சம்மந்தப்பட்ட அந்த பேருந்து உரிமையாளர்களையும் அதோட விட போக்குவரத்தில் இருக்கின்ற தொழிற்சங்கங்களையும் அழைத்து பேசி பயணிகள் நிறைய பொது சங்கங்கள் அவர்களையும் அழைத்து பேசி இதை எப்படி இப்படி செய்தால் சரியாக இருக்கும் என்பதை திட்டமிட்டு செயல்படுத்தினால் மக்கள் சிரமமில்லாமல் பயணம் செய்வார்கள் இனியாவது இந்த அரசு நாங்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற்றும் என்று எதிர்பார்க்கின்றோம்